இந்த ஃபேட்டி லிவரை நம்ம அப்படி விளையாட்டாக விடாமல் அதற்கான முக்கியத்துவம் எடுத்தே ஆகணும். ஏன் அப்படின்னா நான் ஆல்கஹாலிக் பேஷண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்கெல்லாம் எப்படி ஃபேட்டி லிவர் வந்துச்சு, ஸோ இது வந்து நம்ம கன்சிடர் பண்ண தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. கார்போஹைட்ரேட்லாம் சேர்ந்துருக்குது எல்லாமே என்ன ஆகும்னா அதிலிருந்து கரைந்து தேவையான சத்துக்கள் உடலுக்கு கொடுத்துட்டு மீதம் இருக்கக்கூடிய கழிவுப் பொருள்களாக வெளித்தள்ளப்படும். லிவரோட ஸ்பெசிஃபிக்கான டைமில் வந்து நம்ம மருந்து எடுத்துக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா கல்லீரல் மட்டும் இல்லாமல் கல்லீரல், மண்ணீரல், கணையம் என்று சொல்லக்கூடிய முக்கிய ராஜ உறுப்புகள் அனைத்துமே சுத்தப்படுத்துவது.
நம்ம யோகம் YouTube சேனல்லேருந்து உங்களுக்கு தினம்தோறும் ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னா 9626233344 அப்படின்ற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேரையும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரையும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மறக்காம எங்களுடைய நம்பரை நீங்க சேவ் பண்ணிட்டாதான் நாங்க அனுப்புற ஹெல்த் டிப்ஸ் உங்களுக்கு ப்ராட்காஸ்ட் லிஸ்ட்ல வந்து சேரும். நன்றி.
வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சங்கீதா முசிறியிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா ஃபேட்டி லிவர் அப்படின்ற ஒரு டிசீஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து அதாவது நார்மலாக நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக சொல்லலாம். ஆனால் அதோட நம்ம வந்து சிம்டம்ஸ் வந்து நம்ம அதை நோட் பண்ணுறது இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு டிசீஸ் கண்டிஷனில் ஏதாவது நம்ம ஒரு பெயின்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் ஒரு ஸ்கேன் பார்க்கும்போது இந்த fatty liver grade 1, grade 2 அந்த மாதிரியெல்லாம் நோட் பண்ணியிருப்பாங்க. இது வந்து இன்றைக்கி காமனாக நிறைய பேருக்கு ஒரு 100 ஸ்கேன் பார்க்குறீங்க அப்படின்னா நியர்பை 70 to 80% scan ரிப்போர்ட்டில் வந்து இந்த ஃபேட்டி லிவர் இருக்கக்கூடியதாக இருக்குது. இதில் வந்து இனிஷியலாக நம்ம இருக்கக்கூடிய சிம்டம்ஸ் ரொம்ப காமனாக, அதாவது நமக்கு வந்து இந்த சரியாக பசிக்கல, ஜீரணமாகாமல் இருக்குது, வயிறு உப்புசமாக இருக்குது, அது போல் டைட்னஸாக இருக்குது, இந்த மாதிரியான ஒரு காமன் சிம்டமாக இருக்கனால அதை நம்ம வந்து ஒரு பெருசுப்படுத்தாமல் ஃபேட்டி லிவர்ன்றது ஒரு கன்சிடர் பண்ணுறதே இல்லை. நிறைய பேஷண்ட்ஸ் என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, ஃபேட்டி லிவர் எனக்கு வருஷக்கணக்காக இருக்குது மேம், அந்த கிட்னி ஸ்டோன்னால் பெயின் வருது பாருங்கள், அதுக்கு மட்டும் மெடிசன் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு இதை வந்து இக்னோர் பண்ணக்கூடியவங்களாக இருக்காங்க. ஆனால் இந்த ஃபேட்டி லிவரை நம்ம அப்படி விளையாட்டாக விடாமல் அதற்கான முக்கியத்துவம் எடுத்தே ஆகணும். ஏன் அப்படின்னா இந்த ஃபேட்டி லிவர் வந்து ஃபேட்டி லிவரோடு இல்லாமல் அடுத்த ஸ்டேஜாக என்ன ஆகும், ஹெப்படோமெகாலி அப்படின்னு சொல்லக்கூடிய கல்லீரலில் வீக்கம் ஏற்படக்கூடிய நிலை வரும். அதை தொடர்ந்து சிரோசிஸ் அந்த மாதிரியான கண்டிஷன், அதாவது கல்லீரல் கருகல் நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி சிரோசிஸ் வரக்கூடிய கண்டிஷன்லாம் ஏற்படும். இது வந்து நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா ஃபேட்டி லிவர்னால் ஒரு ஆல்கஹாலிக் பேஷண்ட்டுக்கு, அதாவது யூஸ்வலாக வந்து ஆல்கஹால் எடுக்கக்கூடிய பேஷண்ட்டுக்கு மட்டும்தான் லிவர் வந்து பாதிப்படையும். பெண்கள் வந்து பார்த்தோன்னா எங்களுக்கு எப்படி ஃபேட்டி லிவர் வந்துச்சு, அது போல் வந்து பார்த்தோன்னா நான் ஆல்கஹாலிக் பேஷண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்கெல்லாம் எப்படி ஃபேட்டி லிவர் வந்துச்சு, ஸோ இது வந்து நம்ம கன்சிடர் பண்ண தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. இந்த ஃபேட்டி லிவர் பார்த்தோன்னா நிறைய பேருக்கு நான் alcoholic fatty liver condition தான் நிறைய ஏற்படக்கூடியதாக இருக்குது. எப்படி அப்படின்னா நம்ம ஆல்கஹால் எடுக்கலை, அதே சமயத்தில் நம்ம எடுக்கக்கூடிய உணவுகளே அதிகப்படியான கார்போஹைட்ரேட் இருக்குது அப்படின்னா அது புளித்த உணவாக மாறி அது என்ன பண்ணோம்னா நம்மளோட கல்லீரல், ஓ இவங்களுக்கு வந்து இப்போ ஃபுட்டு வந்து அதிகமாக இருக்குது, கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்குது, பட் இவங்க நாளைக்கு எடுக்க மாட்டாங்களோ அப்படின்ற மாதிரி இது என்ன பண்ணும் அப்படின்னா ஸ்டோர் பண்ணி அதை கிளைக்கோஜனாக மாற்றி ஃபேட்டியாக மாற்றி வந்து லிவரில் ஸ்டோர் பண்ண ஆரம்பிக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்த வேளையும் அதே மாதிரி எக்ஸஸாக கார்போஹைட்ரேட் போகுது, அதுக்கடுத்த வேளையும் கார்போஹைட்ரேட் எக்ஸஸ் ஆகுது. அப்போ இந்த அதிகப்படியாக ஸ்டோர் ஆகி இருக்கக்கூடிய கிளைக்கோஜனை நம்ம வந்து அதை அந்த எனர்ஜி லெவலாக மாறி அதை நம்ம செலவு பண்ணுறதே இல்லை, திரும்ப திரும்ப சேவ் பண்ணிகிட்டே இருக்கோன்றப்ப அது தொடர்ச்சியாக என்னாகும், நிறைய சேவிங்ஸ் ஆனதுக்கப்புறம் அது ஃபேட்டி லிவர்ன்ற ஒரு டிசீஸ் கண்டிஷனாக வர செய்யுது. இதற்கு தான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு முறைகளில் ஒரு விரத முறை, அதாவது ஆன்மீக ரீதியாகவோ அல்லது வந்து அவரவருடைய மதத்தின் சார்பாக ஒரு விரத நாட்களாக சொல்லி பார்த்தோன்னா இந்த ஃபேட்டில் சேர்ந்திருக்கக்கூடிய கொழுப்பை கரைச்சி அந்த கிளைக்கோஜன்லாம் வந்து கட் ஷார்ட் பண்ணி நமக்கு தேவையான ஏடிபி என்ற எனர்ஜியாக நம்ம உடலுக்கு கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா அதற்கான விரத முறைகளாக ஃபாலோ பண்ணிச்சிடும். இப்போ நிறைய பேர் பார்த்தோன்னா நீங்கள் ஃப்ரூட் டயட்டாக இருக்கீங்க, அல்லது வந்து பார்த்தோன்னா வாட்டர் டயட் எடுத்துக்கிறீங்க, இன்டர்மிட்டன்ட் டயட் எடுத்துக்கிறீங்க, இந்த மாதிரி நிறைய வந்து பார்த்தோன்னா ஃபாஸ்டிங் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னாலும் இதை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து எடுத்தே ஆகணுன்ற அவசியத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு பசியோடு இருப்பதற்கும் ஒரு விரதத்திற்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, பசின்ற ஸ்டார்வேஷனில் நம்ம என்சைம்ஸ் எல்லாம் சுரந்து பசிக்கிறதுக்கான உணவு வந்து உள்ளே போகலை அப்படின்னா அது அந்த மியூக்கஸ் லேயர் எல்லாத்தையும் எரோஷன் ஆரம்பிச்சிடும். ஸோ அதை வந்து அல்சராக கன்வெர்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஆனால் இப்போ நம்ம ஃபாஸ்டிங் அப்படின்னு நம்ம மைண்ட் செட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஏற்கனவே சேர்ந்திருக்கக்கூடிய கொழுப்பு பொருட்கள், தேவையற்ற வந்து பார்த்தோன்னா கார்போஹைட்ரேட்லாம் சேர்ந்துருக்குது எல்லாமே என்ன ஆகும்னா அதிலிருந்து கரைந்து தேவையான சத்துக்கள் உடலுக்கு கொடுத்துட்டு மீதம் இருக்கக்கூடிய கழிவு பொருள்களாக வெளித்தள்ளப்படும். இதற்கு நீங்கள் வந்து அதாவது இந்த மாதிரி விரத முறைகளாக ஃபாஸ்டிங் மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக என்ன பண்ணணும்னா நீர் ஆகாரம் மட்டும் நிறைய எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம ஆல்ரெடி சேர்ந்துருக்கக்கூடிய இந்த ஃபேட்டி லிவரை கரைக்கிறதற்குமே இந்த ஃபாஸ்டிங் மெத்தட் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, இந்த ஃபாஸ்டிங் வந்து நம்ம சேர்ந்துருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட்னால உருவாகுது ஃபேட்டி லிவர் அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து ஆல்கஹால் எடுக்கக்கூடியவர்களுக்கு அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம எந்த உணவுகள் எடுத்தாலும் சரி, ஒரு மருந்து பொருட்கள் எடுத்தாலும் ஆல்கஹால் எடுத்தாலும் டைரெக்டாக பார்த்தோம்னா லிவரில் போய் தான் அதோட மெட்டபாலிசம் ஆரம்பிக்கும். அப்போ ஆல்கஹாலிக் பேஷண்ட்டுக்கு வந்து பார்த்தோன்னா ரிப்பீட்டான அந்த லிவர் வந்து பார்த்தோன்னா எரோஷன் ஆகி ஆகி பார்த்தோன்னா ஃபேட்டி லிவர்லேருந்து ஈஸியாக வந்து சிரோசிஸ் அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்க்கு போக ஆரம்பிச்சிடும். ஸோ வந்து ஆல்கஹால் வந்து நமக்கு நல்லது கிடையாது அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதே சமயத்தில் ஆல்கஹால் போலவே தான் இந்த நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவரும் அதிகப்படியான கார்போஹைட்ரேட் போகும்போது அதுவுமே எப்படி ஒரு ஆல்கஹால் பேஷண்ட்டுக்கு வந்து தொந்தரவு செய்தோ அதே போல் வந்து பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
அப்போ இந்த ஃபேட்டி லிவரோ அல்லது லிவர் சார்ந்த மற்ற பிரச்சனைகள் வருது, பிலிருபின் கூட இருக்குது, அல்லது வந்து பார்த்தோன்னா ஹெப்படோமெகாலி வந்துருச்சு, இந்த மாதிரியான கண்டிஷன்ல எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா என்ன ஆகும், நம்ம பேசிக்கான வயிறு சார்ந்த உபாதைகள்லாம் ஏற்படும்னு சொன்னோம். வயிறு மந்தமாக இருக்கிறது, பசி இல்லாமல் வயிறு உப்புசமாக இருக்கிறது, கொஞ்சமாக சாப்பிட்ருக்கோம் ஆனால் வயிறு பார்த்தோன்னா உடனே நிறைய சாப்பிட்ட மாதிரி ஊதிக்குது, ப்ளோட்டிங் ஆகிடுது, அல்லது ஏப்பம் அதிகமாக வருது. அந்த மாதிரியான சூழ்நிலை தவிர மலச்சிக்கல் அப்படின்றது அதிகமாக ஏற்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏன்னா லிவரில் தான் வந்து இருக்கக்கூடிய பித்தம், அந்த பிலிருபின் அப்படின்னு சொல்கிறது ஜீரணத்துக்கு போக மீதம் இருக்கக்கூடிய கழிவு பொருளாக ஸ்டெர்கோபிலினோஜனாக பார்த்தோன்னா மலத்தின் வழியாக வெளித்தள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த லிவர் வந்து பாதிக்கப்படுது அப்படின்னா மலச்சிக்கல் அடிக்கடி ஏற்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதிகமாக டயர்ட்னஸ் இருக்கிறது, ரொம்ப வந்து கோவம் வரக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏன்னா இந்த வயிறு மந்தத்தின் காரணமாகவும் உடலுக்கு தேவையான சத்துக்கள் முழுமையாக உறிஞ்சப்படாமலும் பார்த்தோன்னா மூளை சோர்வடைவதன் காரணமாக சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட ஓவர் ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன ஆகும்னா நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க, தூக்கம் சரியாக வராது. அதுபோல் உடலில் வந்து அரிப்பு பயங்கரமாக ஏற்படும். ஸோ நீங்கள் சாதாரணமாக உடலில் வந்து தோள்களில் அரிப்பு இருக்குது அல்லது தோல் சார்ந்த பிரச்சனை இருக்குன்னா கூட நம்ம கல்லீரலை சுத்தப்படுத்தணும்னா தோல் சார்ந்த பிரச்சனைகளில் கூட சீக்கிரம் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருக்குமே தெரியும், பிலிருபின் என்று சொல்லக்கூடிய ரத்தத்தில் வந்து அதிகமாகிடுச்சு அப்படின்னா மஞ்சள் காமாலை இருக்கும் இல்லையா, கண்கள் அதுபோல் தோல் நகம்லாம் பார்த்தோன்னா நல்ல மஞ்சள் ஆகிடும். மலமானது வெளுத்து காணப்படும், வெள்ளை நிறமாக போகக்கூடியதாக இருக்கும். சிறுநீர் அதிக மஞ்சளாகவும் மலம் வந்து வெள்ளை நிறமாகவும் கூட பிசு பிசுத்த மலமாகவும் போகக்கூடியதாக இருக்கும். அடுத்து உள்ளங்கை பார்த்தோன்னா ரொம்ப சிவந்து போய் அரிப்பு ஏற்படக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வயிற்றில் வந்து வலி ஏற்படுதல், லிவர் பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்ப்ளீனும் சேர்ந்து, ஏன்னா ரெண்டு பேருமே பார்த்தோன்னா எப்படி சொல்கிறது, லிவர் பாதிக்கப்பட்டுச்சுன்னா உடனே வந்து கல்லீரலோட மண்ணீரலும் பாதிப்படையக்கூடியதாக இருக்கும். ஸோ ரத்த உற்பத்தி வந்து குறைவாக அனிமிக் கண்டிஷன் ஏற்படும். அதுபோல் வயிற்றில் வந்து நீர் கோர்த்து பெருவயிறு அப்படின்னு சொல்லுவாங்க, நீர் கோர்த்து மூச்சு திணறல் ஏற்படுதல், இந்த மாதிரியான பல்வேறு விதமான குறிகுணங்களை பிற்காலத்தில் தரக்கூடியதாக இருக்கும். ஸோ நம்ம ஃபேட்டி லிவர் தானே அப்படின்னு விளையாட்டாக விடாமல், ஏன்னா இன்றைக்கி பல்வேறு சூழ்நிலைகளில் நம்ம வந்து உணவுகள் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய ஏற்படக்கூடியதாக இருக்குது. ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து பசிக்காக சாப்பிட்றோம் அப்படின்றத விட ருசிக்காக நாவிற்கு அடிமையாக தான் சாப்பிடக்கூடியவங்களாக இருக்கும். நிறைய ஜங்க் ஃபுட் எடுத்துக்கிறது, ஆயில் ஃபுட்டு நிறைய எடுத்துக்கிறது, இரெகுலர் மீல்ஸ் எடுத்துக்கிறது, இது எல்லாமே நம்மளோட கல்லீரலை பாதிப்படையக்கூடியதாக இருக்கும். அதுவும் குறிப்பாக பார்த்தோன்னா நம்ம நைட்டு, ஏன்னா மார்னிங் அண்ட் ஆஃப்டர்நூன் பார்த்தோன்னா எல்லாருமே ரஷ்ஷில் பார்த்தோன்னா ஒரு ஃப்ரீயாக சாப்பிடக்கூடியவங்களா இல்லை அப்படின்ற நைட்டில் தான் நம்ம அதுவும் லேட் நைட்டு ஃபுட் எடுத்துக்கிறது, ரொம்ப ஹெவி மீல்ஸாக பிரியாணி மாதிரி எடுத்துக்கிறது, பரோட்டா மாதிரி எடுத்துக்கிறது, இந்த மாதிரி ஹேபிட்லாம் நிறைய இருக்கவே அது நம்மளுடைய கல்லீரலை தொடர்ச்சியாக பாதிப்படைஞ்சிட்டே இருக்கும். நம்ம டயபெட்டிஸ் என்று சொல்லக்கூடிய நீரிழிவு நோயிலையுமே லிவரும் பேன்க்ரியாஸும் வந்து பார்த்தோன்னா முக்கியமாக பாதிப்படையக்கூடியதாக இருக்கும். ஏன்னா நம்ம கணையத்தில் இன்சுலின் சுரக்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அது போல் ஒவ்வொரு உணவுப் பொருட்களையும் ஜீரணித்து முழுமையாக சத்துக்கள் உறிஞ்சப்படணும் அப்படின்னா நம்மளோட கல்லீரலும் மண்ணீரலும் சரியாக செயல்படணும் இல்லையா? அப்போ இந்த கல்லீரல்களில் இருக்கக்கூடிய கழிவுகளை ஒரு மாதத்திற்கு ஒரு முறையோ அல்லது சுகர் பேஷண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக 15 நாட்களுக்கு ஒரு முறை நம்ம கல்லீரலை சுத்தப்படுத்தணும் அப்படின்னா மற்ற நோய்கள் தீர்வது மட்டும் இல்லாமல் நீங்கள் சர்க்கரை நோயிலிருந்துமே விரைவாக குணமடையக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு முக்கியப்பட்ட ஃபேட்டி லிவர்லேருந்து நம்ம ரிலீவ் ஆகணும் அப்படின்னா ஒரு எளிமையான முறை உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம கீழாநெல்லி அப்படின்றது கல்லீரலுக்கு பயன்படக்கூடியது அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கல்லீரலை பொறுத்தளவில் இந்த கீழாநெல்லி அப்படின்றது பித்தம் அதிகமான தேகிக்கு தான் உடனே வந்து பிலிருபின் அந்த மஞ்சள் காமலை குறைக்கிறதுக்கு பயன்படும். மற்றவர்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கரிசலாங்கண்ணி அல்லது கரிசாலை அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை வந்து முடிக்கு மட்டும், தலைமுடிக்கான வளர்ச்சிக்கு மட்டும் பயன்படுவதில்லை, கல்லீரலை சுத்தப்படுத்துவதற்கும் கல்லீரலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளிப்படுத்துவதற்குமே ரொம்ப பயன்படக்கூடியதாக இருக்கும். ஸோ நம்ம இதையும் அதாவது கரிசாலை சூரணத்தை அல்லது கரிசாலையை வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணியாக இருந்தால் இன்னும் அதிக பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணியை நல்லா அரைச்சிட்டு ஒரு எலுமிச்சங்காய் அளவு காலை வெறும் வயிற்றில் வந்து நல்ல மோரில், பசு மோரில் கலந்து குடித்தோம் அப்படின்னா இந்த கல்லீரலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளிப்படக்கூடியதாக இருக்கும். இல்லை ரொம்ப வந்து ஆல்கஹால் எடுத்தவங்களா இருக்காங்க, இல்லை ரொம்ப ஒபிசிட்டியாக உடல் பருமன் அதிகமாக இருக்கக்கூடியவங்க, அல்லது சுகர் நாள்பட இருக்கக்கூடியவங்களா இருந்தாங்க அப்படின்னா அதற்காக சில கல்லீரலை கிளென்ஸ் பண்ணக்கூடிய மெடிசன் அப்படின்னு தனியாகவே கொடுப்போம். ஸோ அதை வந்து என்னென்னா ஸ்பெசிஃபிக்காக ஈவினிங், அதாவது நைட் டைமில் 9 to 11 வந்து வயிறை சுத்தப்படுத்தக்கூடிய அந்த லிவர் டைமில் வந்து நம்ம கிளென்ஸ் பண்ணுறதுக்காக கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி லிவரோட ஸ்பெசிஃபிக்கான டைமில் வந்து நம்ம மருந்து எடுத்துக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா கல்லீரல் மட்டும் இல்லாமல் கல்லீரல், மண்ணீரல், கணையம் என்று சொல்லக்கூடிய முக்கிய ராஜ உறுப்புகள் அனைத்துமே சுத்தப்படுத்துவதனால நம்ம டயபெட்டிக்லேருந்து முழுமையான தீர்வு கிடைக்கும். இந்த ஃபேட்டி லிவர் அல்ல ஹெப்பாட்டிக் மெகாலிலையும் நல்ல தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா நம்ம இதை ஃபேட்டி லிவரை யதார்த்தமாக விடாமல் அதற்கான முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம பல்வேறு நோய்கள் வருவதற்கு முன்பே தடுப்பதற்கு பயன்படக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சித்தர்கள் வணக்கம்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்கு. டாக்டர் பொன் அண்ணாதுரை சாருடைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. டாக்டர் அக்ஷயன் சாருடைய வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹீலர் சக்திவேலுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க. ஹேர் ப்ரோவுடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணுங்க.